சேலம் மாவட்டத்தில் இந்த வருடம் முதல்வர் கோப்பைக்கான பல்வேறு போட்டிகள் பல பள்ளி மற்றும் க கல்லூரிகள் நடைபெற்று வருகின்றது. தற்பொழுது ஜெயராணி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சேலம் மாவட்டத்தில் ஹேண்ட்பால் கழகத்தின் சார்பாகவும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பாகவும் மற்றும் ஸ்கூலோட ஒத்துழைப்போடும் மாணவர்களுக்கான, அதாவது பள்ளி ஸ்கூல் அதாவது பள்ளிகளுக்கு இடையேயான மாணவர்களுக்கான போட்டியானது தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. இப்போட்டியில் கடந்த வருடம் இருபத்தி மூணு அணிகள் கலந்து கொண்டன. தற்பொழுது இருபத்தி ஏழு அணிகளாக கலந்து கொள்கின்றன. தற்பொழுது சீரும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இப்போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஜெயராணி மெட்ரிகுலேஷன் பள்ளியும் சேலம் மாவட்ட ஹேண்ட்பால் கழகமும் இணைந்து சிறப்பான முறையில் நடைபெற்று நடந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. மற்றும் இப்போட்டியை சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த நடுவர்கள் மற்றும் அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மொத்தம் இந்த போட்டியில் வந்து மேட்டூர் தாலுக்கா, எடப்பா அந்த எடப்பாடி மற்றும் நானூறு மாணவர்கள் இப்போட்டியில் நானூறு மாணவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். மொத்தம் ஒரு அணிக்கு பதினாறு மாணவர்கள் வீதம் மொத்தம் நானூறு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்கின்றார்கள். நாளைக்கு மா மாணவர்களுக்கான போட்டி நடைபெறுகிறது. அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி கல்லூரிகளுக்கு இடையான போட்டி, இருபத்தி ஒன்பதாம் தேதி கல்லூரி மாணவிகளுக்கு இடையான போட்டி. தொடர்ந்து நான்கு நாட்களும் இப்போட்டியானது தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இப்போட்டியில் குறைந்தபட்சம் மினிமம் ரெண்டாயிரம் மாணவர் மாணவிகள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். வெற்றி பெறும் அணிகளுக்கு அணிகள் போட்டியில் வெற்றி பெறும் அணி, அதாவது சிறந்த விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்து சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு சிறந்த அணிகளாக, அதாவது பள்ளியும் பள்ளிகளிலிருந்து ஒரு மாணவ அணியும் கல்லூரியிலிருந்து சிறந்த ஒரு மாணவியர் அணியும் தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவிலான போட்டிக்கு தயார் செய்து அப்போட்டியில் அடுத்த மாதம் நடைபெறுகின்ற திருச்சியில் நடைபெறுகின்ற போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதே வந்து சேலம் மாவட்டத்திலிருந்து எஸ் கிருஷ்ணமூர்த்தி, சேலம் மாவட்ட ஹேண்ட்பால் அசோசியேஷனோட செக்ரட்டரி மற்றும் எனது நண்பர் ஜெயராணி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் பிசிக்கல் டைரக்டர், இப்போட்டிக்கு நடத்துவதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கும் உடற்கல்வி இயக்குனர்.